ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடக்கத்தான் தோசை எப்படின்னு சொல்லி தரப்போகிறேன். அதுக்கு ரெண்டு கரண்டி தோசை மாவு எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியில் அஞ்சு நிமிஷம் அந்த முடக்கத்தான் கீரையை போட்டு ஊற வைங்க. அப்புறம் அந்த கீரையில் ஏதாவது தண்டு மாதிரி பெருசாக இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுருங்க தனியாக. அப்புறம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் வச்சு தண்ணியை ஊற்றி அரைக்க வேண்டியதாங்க. இந்த கீரை உங்கள் வீட்டு பார்க்கு பக்கத்தில் இருக்கும். அப்படி அங்கே இல்லைனாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி தருவாங்க. ரொம்பவும் தண்ணி பதமாக இல்லாமல் இது மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. அரைச்ச அந்த கீரையை மாவில் கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு, அதான் அது தெரிஞ்சால் ஏன்டா உன்ட்ட கேட்கன்னு கேட்காதீங்க, நானும் இப்படி தான் நினச்சேன். தேவையான அளவுன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில பேர் சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம், பிபி பேஷண்ட்டாக இருக்கலாம், கல்லுப்பு போட்டு சாப்பிட்றவங்களா இருக்கலாம். அதனால தான் யார் யாருக்கு எந்தெந்த அளவு தேவையோ அந்தந்த அளவு சேர்த்துக்கங்கன்னு சொல்ல வராங்கன்றது அப்புறம் தான் தெரியும். சரி வாங்க தோசையை ஊற்றலாம். நான்ஸ்டிக்லேயும் சுடலாம், நார்மல் தவாலையும் சுடலாம். என்ன தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. என்னடா நீயே சுட்டு வீடியோ எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. சுட்டு தரதுக்கு எந்த லேடிஸும் இல்லை, அதான் நானே வீடியோ எடுக்க இறங்கிட்டேன். வேகிறப்ப கொஞ்சம் கருப்பாக அளவுக்கு வேக வைங்க, அப்போ தான் எடுக்க ஈஸியாக வரும். இந்த முடக்கத்தான் தோசையில் சாப்பிட்றதுனால விட்டமின்கள், தாதுப்புகள் நிறையா இருக்கும் இதில். அப்புறம் மலச்சிக்கல், மூல நோய், கரப்பான், கிரந்தி, பாதவாதம், தோல் நோய், அது மாதிரி ஏகப்பட்ட வியாதிகள் நீங்கும்.
இந்தா நம்ம செஞ்சாச்சு, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம், நல்லா தான் இருக்கு. இந்த தோசை நீங்கள் வெறுமனையாகவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை சட்னியோ சாம்பாரோ தொட்டுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். என்னடா அதெல்லாம் செய்யலையா அப்படின்னு கேட்காதீங்க. இது ஒரு மூலிகை தோசை. இது மெயினாக எதுக்கு போட்டேன் அப்படின்னா, பக்கவாதம் வந்துருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கெல்லாம் காலையில் வல்லாரை கீரை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து முடக்கத்தான் கீரை. காலையில் நான் சொல்கிறேன் வல்லாரை கீரை ஒரு பத்து ரூபாய்க்கு கடையில் இருக்கும். பாக்கெட்டே அவ்வளோதான், ஒரு இவ்வளோ இருக்கும். அதை மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சமாக உப்பு சேர்த்து காலைல ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் கொடுங்க. விடிய காலை நீ குடிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் சொல்கிறது ஒரு பொதுவாக ஜூஸ் மாதிரி கணக்கில் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இதே மாதிரி நைட்டுக்கு ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பக்கவாதம் வந்தவங்களுக்கு உண்மையாலுமே கண்பட எங்கள் வீட்லேயும் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.